வெரி
சொல்கிறேன் sir.
ஒரே நிமிஷம், நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். 1 minute.
Two boys are go to ground on the cycle.
இப்ப பாருங்க, டூ பாய்ஸ். இப்ப பாருங்க, இப்ப இப்படி பண்ணிக்கிங்க. டூ பாய்ஸ். இப்ப இந்த இடத்துல ஆர் நீங்க போட்டீங்கன்னா நீங்க Present கண்டினியூஸ்ல தான் போகணும், வேற எதுவும் பண்ண முடியாது.
Riding.
இப்ப பாருங்க, ஆர் சைக்கிளிங் முடிஞ்சு போச்சு. டூ பாய்ஸ் are சைக்கிளிங்னே போடலாம். ஏன்னாக்கா இந்த இடத்துல அது நவுன வேர்பா மாத்துறது இங்கிலீஷ்ல மட்டும் இப்படி பண்ணுவாங்க இல்லையா, சைக்கிள். ஸோ இப்போ நீங்க இந்த மாதிரி ஒரு இதை வந்து என்ன பண்ணுவீங்க நல்லா பாருங்க. நீங்க எவ்வளவு வார்த்தையை குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தப்பு இல்லாம
Sir, are riding வருமா சார்? சார், ஆர் ரைடிங் வருங்களா?
கட்டாயம் போடலாம், போடலாம், கட்டாயம் போடலாம்.
ஓகே.
பாருங்க, cycle, cycled, cycled, cycling, cycles. இது வந்து மைண்ட்ல எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும். ஓ, இப்படி சொல்லுவாங்களா, இப்படி இருக்குதா, cycle, cycling, right? So 1 2 3 4 5 6ல இது வருது. நம்ம சைக்கிளை எப்பயுமே வந்து இது நவுன் பெயர் சொல்லாதான் வைப்போம். ஆனா இதை நீங்க வேர்பா வச்சுட்டீங்கன்னாக்கா ஏகப்பட்ட விஷயம் சுழுவாயிடும். இப்ப அவங்க சொல்ற மாதிரி two boys are riding the bike, riding the cycle. So இப்படி நீங்க ஆரம்பிக்கலாம். ஆனா இந்த ஆறுக்கு அப்புறம் நீங்க என்ன போடுறீங்கிறது ரொம்ப முக்கியம். எதா இருந்தாலும் இந்த ஐஎன்ஜியில் தான் முடியும். நீங்க வேற எதுவுமே மிஸ் பண்ண இது பண்ணக்கூடாது. இந்த ஆறுகளெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. இப்ப சொல்லுங்க, நீங்க என்ன எழுதியிருந்தீங்க கார்த்திக்? நீங்க என்ன எழுதியிருந்தீங்க?
நான் என்னன்னா they are
Two boys
two boys are go to ground on the cycle.
are கோல்லாம் வராது இல்லை, நமக்கு தெரியும்ல. நமக்கு ஆறு ஆறு வந்தா கோயிங் வரணும்ல. இப்ப நீ Are going, அப்புறம் வந்து டூ எல்லாம் வரணும்ல.
Going to.
ஆர் கோயிங், ஆர் கோயிங் பிரிச்சுட்டு டு the எங்க போறாங்க, எங்க போறாங்க, எங்க போறாங்க, டு the ground.
Okay.
நம்ம அர்ஜென்ட்டா பிரிப்போம்ல. நீங்க அப்படி பிரிச்சு இது பண்ணாதான் தப்பு இல்லாம வரும். ரைட்? அப்படி நீங்க போறது இப்போ டூ பாய்ஸ். ஆனா இந்த சைக்கிள் டூ பாய்ஸ் are சைக்கிளிங்கிறது ரொம்ப சிம்பிளா போயிடுது. Or two boys are riding the cycle to go to the ground.
எதுக்கு போறாங்க? To go to the ground. Okay, பாருங்க, to go to the ground. இங்கே அட்ஜங்க்ட் வந்தது பாருங்க. நீங்க அப்படி போடலாம்னு பண்ணலாம். சைக்கிளை ரைட் பண்றாங்க எதுக்குன்னா கிரவுண்டுக்கு போறதுக்கு. அவ்வளவுதான், முடிஞ்சது. அடுத்தது கார்த்திக், நீங்க சொல்லுங்க, எப்ப என்ன எழுதிருக்கீங்களோ சொல்லுங்க.
சரி sir. One boy or cycle back wheel
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி. ஒன் பாய், ஒரு பாய் மட்டும் தனியாக எடுக்கிறீங்க. அவருக்கு என்ன ஆகுது?
or cycle
இப்ப ஒன் பாய் cycle பாருங்க, ஒன் boys, இங்க பாருங்க, பாய்ஸ் அப்பாஸ்ட்ரபி சைக்கிள்.
back one boy
நீங்க சப்ஜெக்டை கிளியர் பண்ணுங்க. சப்ஜெக்டை கிளியர் பண்ணி கொண்டு வந்து ஒன் பாய் சைக்கிள். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை.
or
கெட்ஸ் பங்க்சர்டு.
puncture.
நல்லா பாருங்க, கெட்ஸ் பங்க்சர்டு. அதான் உங்க சுமதி மேம் கேட்டாங்க, நீங்க என்ன போடுறது? அப்படியே ஸ்டாப் பண்ணணும். அதாவது ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை ஸ்டாப் பண்ணி அடுத்ததுக்கு போகணும். அப்பதான் இந்த தப்புங்கிறது நமக்கு வராது. சப்ஜெக்ட் அடிக்கிறீங்க, இதுல வந்து verb வருது. இது என்னங்க?
Puncture.
Complement.
இந்த கெட்ஸுக்கு பதில் ஈஸ போடுங்க, எப்படி வரும் பாருங்க. அதே தான் கெட்ஸுங்க.
Complement.
காம்ப்ளிமெண்ட்.
காம்ப்ளிமெண்ட் அடிக்கிறாங்க. அந்த இடம் தான் நம்ம வந்து உள்ள கொண்டு போறது. Is punctured, gets punctured. என்ன ஆகுது? பைசைக்கிளுக்கு பஞ்சர் ஆயிடுது. ரைட் ரைட். நான் இது முடிச்சுன்னு வந்து ரெண்டு மூணு வார்த்தை இதோட முடிச்சாதான் நம்ம அது அடுத்தது என்ன ஆகுது?
சார், அது பஞ்சர்ட் நவுனா சார்?
He is
பஞ்சர்டு வந்து complement, adjective, adjective,
Adjective, okay sir.
அதோட பண்பு.
adjective. Number 7. இப்ப பாருங்க, the other பாய்.
He
இதுல மொத்தமே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. The other பாய்ன்னு இறக்கிடுங்க ரெண்டாவது ஆளு.
The another boy call to taxi.
another பாய்ன்னு வேண்டாம். அது அதர் பாய்னு மொத்தம் ரெண்டு பேர்னா one the other boy, another boy போட்டாலும் தப்பு கிடையாது. இங்க என்ன பண்ண போறீங்க? இங்க என்ன வார்த்தை போட போறீங்க?
Call to other boy is call to
other பாய் என்ன பண்றாருங்க பாருங்க.
call to taxi.
Two எல்லாம் சொல்லக்கூடாது. கால்ஸ் டூங்கிற வார்த்தை யூஸே பண்ணக்கூடாது.
Call.
இந்த கால் டூங்கிறது நம்ம தமிழ் படுத்திடக்கூடாது.
Okay.
கால்ஸ் அ ஃப்ரெண்ட் முடிஞ்சு போச்சு. எவ்வளவு சிம்பிளா கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. அங்க நீங்க சிம்பிளா இருக்க இருக்க தான் கஷ்டம் இருக்காது. அது வாழ்க்கைக்கும் பொருந்தும், இது எதுக்குமே பொருந்தும். சிம்பிளா இருந்துட்டா போதும், அவ்வளவுதான். ஃப்ரெண்டை கூப்பிடுறாரு. அப்புறம் அப்புறம் என்ன பண்றாங்கிற ஆக்ஷனை சொல்லி அதை அப்படியே இங்கிலீஷ்ல கொண்டு வாங்க. அதுக்கு தான் நம்ம வந்து இந்த சப்ஜெக்ட்
சார், எனக்கு ஒரு டவுட் சார். நேத்து யார அப்படின்னும் போது அட்ஜங்க்ட் வரும்னு சொன்னீங்களே சார், இங்க ஆப்ஜெக்ட் எப்படி சார்?
இல்ல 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 இல்ல, கால்ஸ் இது வந்து ஃப்ரெண்டு யாரை கூப்பிடுறாரு?
யார கூப்பிடுறாரு? அவருடைய ஃப்ரெண்டை கூப்பிடுறாரு அப்படின்றப்போ அது.
இல்ல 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 இல்ல, அந்த யார் வராது. அந்த யார் வந்து உங்களுக்கு ப்ரொபோசிஷன் தான் போடணும். இது வந்து ஆப்ஜெக்ட், இது உயிருள்ள ஒரு பர்சன், ஒரு உயிருள்ள person.
Okay okay
நீங்க அப்படி அப்படி வராது, அது வராது. நீங்க நார்மலா பாருங்க, இந்த இடமே காம்ப்ளிமெண்டா வருது. காரணம் வந்து இந்த வேர்ப்னால, இந்த verb ஸ்டாட்டிக் வேர்பா இருக்கிறதுனால. இது லைவ், இந்த ஆக்டிவ் verb, இது ஆக்சுவலா ஆக்டிவ் verb இல்லை.
okay
இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆக்ஷன் வேர்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டா உங்களுக்கு இதுதான், இது வந்து உங்களுக்கு வராது. இது ஆப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் தான் எல்லாமே.
okay sir.
இப்போ இப்படி சொல்லுங்க, calls a friend for help. இப்ப அடிக்கலாம் நீங்க ஏ இதுல. இது புரியுதுங்களா?
எதுக்காக?
இதுக்கு தான் அங்க ஒரு ப்ரொபோஷனை வச்சு பண்ணணும். நீங்க ப்ரொபோஷன் இருக்கும், ஃபார் ஹெல்ப் போட்டு நீங்க ஒரு ஏ அடிக்கலாம். நான் ரொம்ப சிம்பிளிஃபை பண்றதுக்கு தான் இதை நான் போடலை. ஏன்னா இங்க சப்ஜெக்ட் வேர்பை லே பண்ணுங்க, பாக்கியெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா ஆப்ஜெக்ட் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. ஒரு ஏசி இதெல்லாம் உங்களுக்கு வந்து எப்பயுமே இஷ்யூ, ஏவா சியான்னு.
ஓகே.
ஓல வந்து நம்ம ப்ராப்ளமே பண்ணக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரைட்டா அடிச்சணும். இப்ப பாருங்க கார்த்திக், அடுத்தது என்ன பண்ண போறீங்க? தமிழ்ல சொன்னா போதுங்க, ஆனா ரொம்ப சுருக்கமா சொன்னாங்க.
Taxi, the taxi come at the place.
Taxi வருது, ஃப்ரெண்டை கூப்பிடுறோம், ஓகே பரவாயில்ல. இப்ப பாருங்க, ஃப்ரெண்ட் கம்ஸ் நான் போடுறேன். எப்படி வர்றாரு? With the car.
With
With the car.
பாருங்க எப்படி எப்படி அதை கட் பண்றேன் பாருங்க. இந்த எஸ்வியை நீங்க சரி பண்ணணும், நீங்க இதை கரெக்ட் பண்ணணும் ஃபர்ஸ்ட். இப்ப எப்படிங்கிறது போடலாம். இப்ப வித் the கார்னு வித்துங்கிறது ப்ரொபோஷன். சுமதி மேம் இப்ப புரியுதுங்களா? வித்து வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொபோஷனோட வருது, அப்பதான் அந்த அர்ஜென்ட்.
ஆமா. Okay okay sir.
அர்ஜென்ட்னா ஒண்ணு இல்லைங்க, சேர்த்து வைக்கிறது, ஆட் பண்றது, ஆட் பண்ணிட்டே போகலாம். Friend comes with the car.
Okay.
இப்ப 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 என்ன பண்றாங்க? அந்த ஆக்ஷனை மட்டும் ஒரு மைக்ரோ லெவல்ல உடைங்க, Micro லெவல்ல.
puncture. The puncture cycle is put on the
இல்ல இப்ப நீங்க தமிழ்ல சொல்லுங்க, அந்த ஒரு வார்த்தையை வச்சு இங்க சப்ஜெக்ட் verb கிரியேட் பண்ணணும். என்ன பண்றாங்க?
பஞ்சரான சைக்கிள் எடுத்து கார் டிக்கில ஏத்துறாங்க.
ஏத்துறாங்க. So friend comes to the car. இப்ப பாருங்க, இது பாசிவ் வாய்ஸ்ல நீங்க பண்ணலாம், ஆக்டிவ் வாய்ஸ்ல பண்ணாலும் அது.
Gets the cycle inside the car. Inside the trunk. அது ட்ரங்க்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க எவ்வளவு ஈஸியா போச்சு பாருங்க. கிளீனா வந்து அருமையா எஸ்வியை கொண்டு வரணும். அவர் தான் உள்ள வைக்கிறாரு. இந்த ஆப்ஜெக்ட் உள்ள வச்சு எங்க அங்க வைக்கிறாரு பாத்தீங்களா? கொஞ்சம் நீங்க சுதாரிச்சு பண்ணீங்கன்னா தப்பு இல்லாம கொண்டு வரலாம். பேசிக்கை வந்து கவர் பண்ணிடலாம். புவனேஸ்வர், ஓகேவா? புரியுதா? புரியுதுங்களா?
புரியுது சார்.
அவ்வளவுதான். இந்த கெட்ஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதமான வார்த்தை. அதை கொண்டு வந்து உள்ள கொண்டு வந்து பாருங்க. அந்த அர்ஜென்ட்டை உள்ள போடணும். எங்க வைக்கிறாரு, எப்படி வைக்கிறாரு, எங்க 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 அப்படிங்கிறத. இப்ப அடுத்தது ஐயோ நீங்க முடிக்கிறதுனா முடிக்கலாம். இதுவே ஒரு முடிவு தான். இதுவே ஒரு முடிவு தான் இது. இப்ப பாருங்க, they are
போய் பாபா திறந்தாச்சு திறந்தாச்சு.
relieved. They are relieved, right?
They are relieved.
நான் சும்மா ஒரு இது போட்டிருக்கேன். நீங்க அதோட கட் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது எதுக்குன்னாக்கா அது நீங்க போடுறப்ப பின்னாடி யூஸ் பண்ணிக்கலாம். They are relieved.
Complement.
Complement. இவ்வளவுதான். இது கஷ்டம் மாதிரி தெரிஞ்சுக்கும். ஒரு பெரிய வார்த்தையை உள்ள போறப்ப அந்த கெட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கும். கெட்டுக்கு அப்டைன், have ஏகப்பட்ட மீனிங் இருந்தாலும் இதை வந்து ரொம்ப சிம்பிளா வந்து பார்த்துக்குவாங்க. இன்னும் ஒன்று ரெண்டு பண்ணுவோம். We have 25 more minutes. ஒரு ரெண்டு பண்ணலாம் சாலிடா. நீங்க பண்ண பண்ண இந்த லே அவுட் பண்றீங்களா, சப்ஜெக்ட் இருக்குங்களா, அவ்வளோ முக்கியம். என்ன சப்ஜெக்ட்டுங்கிறது தான் முக்கியம். தமிழ்லையும் ஆங்கில தமிழ் வந்து உள்ளே போயிடும். வேர்புக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கோம் சப்ஜெக்டை. ஆனா இங்கிலீஷ்ல சப்ஜெக்ட் எடுத்து வெளியில விடணும். அதுதான் பெயின். ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஆரம்பத்துல கத்துக்கிறவங்களுக்கு என்னன்னா இந்த மொத வார்த்தையை உள்ள கொண்டு வர்றதுதான். அதான் I, we, you, he, she, it, they. நம்ம அந்த 6 hour ப்ரோக்ராம்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த ப்ரோக்ராம்ல வரணும். அந்த வார்த்தையை சொல்லிட்டு எத்தனை இடத்துல இருக்கு பாருங்க. நீங்க பாருங்க எத்தனை இடத்துல இருக்கு பாருங்க. நேரா கொண்டு வந்ததுக்கு அப்புறம் வரிசையா நீங்க பாருங்க. தே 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 ஷி தே. இது நீங்க இது எதை எடுத்து பார்த்தாலும் சரி, அனதர் கேர்ள் she, எதை நீங்க the two girls they, one girl she வந்துருச்சா? நீங்க பேரண்ட்ஸ் தே, சில்ட்ரன் தே, அவ்வளவுதானே. அது இந்த அந்த 7-8 வார்த்தையை தான் நம்ம மாத்தி மாத்தி இது பண்றோம். ஒரு வாட்டி சில்ட்ரன் சொல்லிட்டு இன்னொரு வாட்டி வந்து அந்த தேன்னு நம்ம சொல்லுவோம். ஒரு வாட்டி பேரண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு இன்னொரு வாட்டி அந்த தேன்னு தான் சொல்ல போறோம்.
We will do one more. ஆனால் ஒன்று மட்டும் பார்த்துக்கணும், எளிமையாக இருக்கணும். சப்ஜெக்டை வந்து நம்ம கண்டுபிடிச்சிடணும். verb கரெக்டான வேர்பை உள்ளே போட்டுக்கணும். சப்ஜெக்ட் வேர்பை வச்சா என்டையர் இங்கிலீஷை நீங்கள் மேனேஜ் பண்ணிடலாம். இப்போ we will do one more.